ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டு நாளாகமம் முப்பதாவது அதிகாரம். எசேக்கியா அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரான தேவனை தேடும்படிக்கு கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார். அப்படியே எருசலேமில் மகா சந்தோஷம் உண்டாயிற்று. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு கர்த்தரிடத்துல நீங்கள் செபிக்கும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் செபிக்கும் பொழுது, எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு அனுகூலகம் பண்ணின அன் தேவன் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு அனுகூலமான பதிலை செய்வார். எருசலேமில் மகா சந்தோஷம் உண்டாயிற்று. இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற சந்தோஷத்தை கொடுத்து இந்த நாள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.